Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமேன். God bless you. Thank you.
Praise the Lord. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா. என்ன சுத்திகரிங்க ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உன் கிருபையை தாங்க ஆண்டவரே, உன் கிருபையை தாங்க ஐயா. என் தேவனை இன்னுமாய் உன் பாதப்படியிலே கிட்டி சேரும்படியாய் உன் வல்லமையின் அபிஷேகம் இந்த இடம் முழுவதும் கர்த்தாவே அசைவாடும்படியாய் பரலோகத்திலே என்னோடு கூட கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். உன் வல்லமை அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உன் கிருபை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உன் மகிமை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. அலங்கார வாசல் தேவாலயத்துல உன் நாமம் மகிமைப்படும்படியாய் இதோ கர்த்தாவே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி என்னை அழைத்த தேவனே, என்னை தெரிந்து கொள்ளப்பட்டதாய் தேவனே நன்றி செலுத்துகிறேன்ப்பா. உன் மகிமையின் பிரசன்னம் என்னோட அசைவாடுவதற்காக ஸ்தோத்திரம். உன் கிருபையின் பிரசன்னம் என்னோட அசைவாடுவதற்காக ஸ்தோத்திரம். உன் மகிமையின் பிரசன்னம் என்னோட அசைவாடுவதற்காக ஸ்தோத்திரம். என் தேவனே, இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் ஆதாயம் செய்யும்படி, அநேகரை விடுதலையாக்கும்படியா உன் கிருபை என் மேல ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த புதன்கிழமை அஞ்சாம் தேதி தேவனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல கர்த்தாவே உன் வல்லமையின் அபிஷேகம் என் மேல ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். உன் மகிமைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உன் கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. உன் வல்லமை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் பிரசன்னம் என் மேல் ஊற்றப்படுவதா, உன் கிருபை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் தெய்வீக மகிமை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் நீதியின் வலதுகர என் மேல் ஆண்டவரே அசைவாடும்படியா என்னை தொடுங்கய்யா, தொடுங்கய்யா, என்னை அபிஷேகம் செய்யுங்கய்யா. என்ன ஒரு விஷயம் உம்முடைய மகிமையுள்ள நாமத்தை ஆண்டவரே பிரஸ்தாபப்படுத்தும்படியா திரளான மக்களை கர்த்தர் மீட்டெடுக்கும்படியா அநேகருடைய கஷ்டங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும் சோதனைகளையும் கர்த்தாவே மீட்டெடுக்கும்படி உன் பிரசன்னம் என் மேல் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். உன் வல்லமை என் மேல், அபிஷேகம் என் மேல கர்த்தா, உன் ஆசீர்வாதம் என் மேல் ஊற்றப்படும்படியா ஜெபிக்கிறேன். உன் தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டப்பா. உன் கிருபை என் மேல ஊற்றப்படுவதா, உன் மகிமை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் அற்புத கரை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் அபிஷேக கரை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் வாக்குத்தத்தம் கர்த்தாவே உன் வாக்குத்தத்தம் செய்த கரை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் தெய்வீக வல்லமை என் மேல் ஊற்றப்படுவதா. அறிவு அரும ரட்சகரே, ஆவியானவரே, அல்பாவே ஒமேகாவே, ஆதியே அந்தமே, நீதியே நிரந்தரமே, நல்லவரே, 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 மாறாதவரே, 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 வானமும் பூமியும் ஒளிந்தாலும் ஒளியாத தேவனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன். துதிகளின் மத்தியிலே வாழ்கிறவரே, உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம். சுகமாக்கம் வல்லமை எம்மேல் ஊற்றப்படுவதா, சுகமாக்கம் வல்லமை எம்மேல் ஊற்றப்படுவதா, சுகமாக்கம் வல்லமை ஊற்றுங்க, ஊற்றுங்க இயேசப்பா. வானம் உமக்கு சிங்காசனம், பூமி உமக்கு பாதபடி ராஜா. என்னை வல்லமையாய் இந்த பகுதியிலே கர்த்தாவை எடுத்து நடத்தும்படி உன் திரு பாதபடியிலே கர்த்தாவே அமர்ந்திருக்கிறேன் அப்பா. உன் பிரசன்னம் எம்மேல் ஊற்றுவதா என் தேவனே, தேவனே. திரளான மக்களை விடுதலை ஆக்கணும் அப்பா. ஏராளமான மக்கள் விடுதலை ஆகணும் ஆண்டவரே. எவ்வளோ பேர் நரகத்தை நோக்கி இருக்கிறாங்க அப்பா. பரலோக ராஜ்யத்திலும் மண்டையில கர்த்தா அநேகரை கொண்டு வரும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் என் மேலே நீ ஊற்றப்படும்படியா, உன் ஆவிக்குரிய வரம் என் மேல் ஊற்றப்படுவதா, உன் ஆவிக்குரிய வல்லமை என் மேல் ஊற்றப்படுவதா, உன் தெய்வீக பிரசன்னம் என் மேல் ஊற்றப்படுவதா, உன்னுடைய வாக்குத்தத்தங்கள் என் மேல் கர்த்தாவே நிறைவேறுவதா. தகப்பனே, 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 ஆண்டவரே, வடதேச பருவத்திலே சீயோனுடைய பிதாவுடைய வலது பக்கத்திலே வீற்றிருக்கிற தேவகுமாரனே, உமையே நம்பி உம் பண்டையிலே ஓடி வர முடியா, திரளான மக்களுடைய கண்கள் திறக்க முடியா, என்னை நடத்தும்படி ஜெபிக்கிறப்பா, என்னை வழிநடத்தும்படி ஜெபிக்கிறப்பா, என்னை ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. உன் மகிமையின் கரம் தொடர்ந்து நடத்த முடியா, உன் வல்லமையின் கரம் தொடர்ந்து நடத்த முடியா, உன் தெய்வீக பிரசன்னம் தொடர்ந்து நடத்த முடியா. ஊற்றப்படுவதா, ஊற்றப்படுவதா. உன் அபிஷேக தைல என் மேல ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, ஆவியானவரே, எலியாவின் தெய்வமே, எலிசாவின் தெய்வமே, என்னுடைய தெய்வமே, என் மேல உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதா. என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, அபிஷேகம் செய்தவரே, நீ செய்கிற எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. பிறருக்காகவே தன்னுடைய கர்த்தாவை ஆண்டவரே முப்பத்தி மூன்று வருட காலத்தை தேவனே இந்த பூமியிலே நிறைவேற்றின தேவன் நீர் அல்லவா. அப்படியா தேவனே அப்பா, என் தகப்பனே, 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 திரளான மக்களை மீட்டெடுக்கும்படியான கிருபையை தாங்கப்பா. சத்துருவின் கிரியிலிருந்து அநேகரை விடுவிக்கும்படியா என் தேவன் விடுதலை நட்சத்திரமாய் என் மேல உதிக்கும்படி ஜெபிக்கிற, என் மேல சிரசு மேல உதிக்கும்படி ஜெபிக்கிற, என் முகரூபத்தின் மேல உதிக்கும்படி ஜெபிக்கிற, உன் அபிஷேக வல்லமை உன் கரம் என்னை தொடும்படி ஜெபிக்கிற, என்ன ஒரு விஷயா கர்த்தா ஆண்டவரே உம் ரசனத்தினால் திரளான மக்களை மீட்டெடுக்கும்படியா உன் பாதப்படியிலே ஜெபிக்கிறப்பா. ஊற்றுமையா உன் வல்லமையே, தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஆவியானவரே ஊற்றுமையா உன் வல்லமையே, தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உன் வல்லமையே, தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீ, வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீ. ஊற்றுமையா வல்லமைய தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா வல்லமைய தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உன் அபிஷேகம் என் மேல ஊற்றுங்க ஐயா, ஊற்றுமையா உன் பிரசன்னத்தை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உன் வல்லமைய தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஆவியானவரே, ஆவியானவரின் சரீரத்தின் மேல் உம்முடைய சகலவித வல்லமை ஊற்றி அநேகரை விடுதலையாக்கும்படி என் தேவனே உன் கிருபை இந்த நாளில் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். உன் மகிமை இந்த நாளில் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். உன் அபிஷேக தைலம் இந்த நாள் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். உன் வல்லமையின் அபிஷேகம் என் மேல ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். தகப்பனே, தகப்பனே, அநேகரை விடுதலையாக்கும்படி ஆண்டவரே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் விடுதலை ஆகும்படியா என் தேவனே வானத்து ஒரு மணி தொடங்கி மறுமண மட்டும் என் தேவனே திரளான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும்படியா உன் பிரசன்னம் என் மேல் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிற. உன் வல்லமை என் மேல் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிற. உன் தெய்வீக கிருபை என் மேல் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிற. உன் அபிஷேக வல்லமை என் மேல் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிற. உன் வாக்குத்தத்தம் என் மேல ஊற்றப்படும்படி ஜெபிக்கிற. ஆவியானவரே,
The Bluetooth device is
உன் கிருபை என் மேல ஊற்றப்படும்படியா ஜெபிக்கிறப்பா. தகப்பனே, தாவீதின் குமாரனே, உம் பிரசன்னம் மேல ஊற்றப்படுவதா, உம் பிரசன்னம் மேல ஊற்றப்படுவதா. என் தேவ மகிமை, என் தேவ வல்லமை, என் தேவனுடைய கிருபை, என் தேவனுடைய அபிஷேக வல்லமை, என் தகப்பன, என் தகப்பன ஊற்றுங்கய்யா, ஊற்றுங்கய்யா, உன் வல்லமையா ஊற்றுங்கய்யா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஏராளமான மக்களை மீட்டெடுக்கும்படியான கிருபை தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் என்னை கர்த்தாவே நிரம்பி வழியும்படியா என் தேவன் அபிஷேக வல்லமை நீ ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறப்பா. கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும்.
வல்லமையின் அபிஷேகம் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். உம் பிரசன்னத்தின் வல்லமை மேல ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். உம்மால கூட எல்லாம் கூட, உம்மால கூட எல்லாம் கூட ஆண்டவரே, என் தேவனால எல்லாம் கூடுகிறபடினால கர்த்தர் இந்த நாளிலும் தேவனே உம் சமூகத்தில் அமர்ந்திருக்கிறப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற என்னுடைய முகம் ஒரு நாளும் கர்த்தாவே ஆண்டவரே ஆண்டவரே சோர்ந்து போகாதபடி சந்தோஷ சமாதானமாய் உடைய வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படியா ஜெபிக்கிறப்பா. தகப்பனே தகப்பனே தகப்பனே, ஊற்றுங்கய்யா ஊற்றுங்கய்யா. சிறுகூட்டம் பெருகூட்டம் உபாச கூட்டம் கன்வென்ஷன் டிராக்ஸ் ஊழியம் மருத்துவமனை ஊழியம் கைப்பறிது ஊழியம் ரேடியோ ஊழியம் டிவி ஊழியம் தாய்மார் ஊழியம் சகோதரர் சகோதரர் சிறுபிள்ளை ஊழியங்கள் தொண்டு நிறுவனம் அநாத ஆசிரமங்கள் முதியோர் இல்லங்களுக்காக கர்த்தாவை நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கைவிடப்பட்ட மக்களுக்காக அநாத ஆசிரமங்களுக்காக கர்த்தாவை ஜெபிக்கிற மிஷினரி வீரர்களுக்காக ஜெபிக்கிற தேசத்துக்காக நாட்டுக்காக வானத்து ஒருவனத்துடைய மறுவனம் மட்டுமல்ல எல்லா சாதி ஜனங்களுக்காக என் தேவனை சமாதான கர்த்தர் சமாதான கர்த்தர் சமாதான காரணரே சமாதான காரணரே உன் வல்லமையின் பிரசன்னம் இறங்கும்படி ஜெபிக்கிற உன் கிருபையின் வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிற உன் மகிமையின் வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிற உன் நீதியின் வலதுகரம் தொடும்படி ஜெபிக்கிற தகப்பனே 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 எம்பெருமான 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 அப்பா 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம். சோர்வை கொண்டு வருகிற எல்லா சத்துருக்களையும் நிர்மூலமாக்கும்படி பலவீனத்தை கொண்டு வருகிற எல்லா சத்துருக்களையும் நிர்மூலமாக்கும்படி என் தேவனே தேவனை கூனி குறுகும்படியா என் தேவனை வெக்கப்படுத நினைக்கிறவன் பொல்லாத கிரிகளிலிருந்து கர்த்தாவே ஆண்டவர் நாம மகிமைப்பட முடியா, உன் மகிமை இறங்க முடியா, உன் அற்புதம் நடக்க முடியா, உன் அதிசயம் நடக்க முடியா, உன் கிருபை இறங்க முடியா, உன் மகிமை இறங்க முடியா, உன் மகத்துவம் உள்ள வல்லமை அசைவாட முடியா, உன் தெய்வீக பிரசன்னம் இறங்க முடியா, உன் நீதியின் வலதுகரம் அசைவாட முடியா. துதிக்கிற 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 துதிகளை மத்தியில வாழ்கிறவர் துதிகளை மத்தியில வாழ்கிறவர் தூயவரே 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 அபிஷேக தேவன் அபிஷேக தேவனே அபிஷேக நாயகனே அபிஷேக நாயகனே அபிஷேக வல்லம அபிஷேக வல்லம எம்பெருமான் எம்பெருமான் இயேசு ராஜா என்னை நிரப்புங்க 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 நிரப்புங்க. தொடுங்கய்யா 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 தொடுங்கய்யா. மேலே வானத்திலே கீழே பூமியிலே சகல அதிகாரம் படைத்த தெய்வமே எனக்கு அதிகாரம் கொடுக்க முடியும். பாத உடலை ஜெபிக்கிறப்பா உன் பாத உடலை வந்து எனக்கு வெளிப்பாடுகளை தாங்க, வார்த்தைகளை தாங்க, வல்லமைகளை தாங்க. ஆண்டவர் சத்துருக்களை மேற்கொள்ள முடியாத கிருபைகளை தாங்க. ஊற்றப்படுவதா வல்லமை, ஊற்றப்படுவதா வல்லமை, ஊற்றப்படுவதா பிரசன்னம், ஊற்றப்படுவதா கிருபை, ஊற்றப்படுவதா மகிமை. ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. தொடுங்கய்யா தொடுங்கய்யா தொடுங்கய்யா, என்னை தொடுங்கய்யா. அவனை மேற்கொள்ள முடியா, திரளான மக்களை மீட்டெடுக்க முடியா, வஞ்சகத்தின் ஆவியிலிருந்து விடுதலை கிடைக்க முடியும், வஞ்சிக்கிற ஆவியிலிருந்து விடுதலை கிடைக்க முடியும், வஞ்சக பொல்லாத கிரிகளிலிருந்து அநேகரை மீட்டெடுக்க முடியா. ஜாதி மதம் இனமின்றி கர்த்தா மொழியின்றி கர்த்தாவை வேறுபட்டு வைத்திருக்கிற அவனுடைய கிரிகளை கர்த்தா உன் வல்லமை அணுவே கர்த்தா கொடுத்து உன் நாமத்தினால் ஆண்டவரே விசேஷ வல்லமையினால் தேவனே அநேகரை கர்த்தரை கர்த்தர் மீட்டெடுக்க முடியா. அவனுடைய சகல கிரிகளை கர்த்தர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நிர்மூலமாக்க முடியா. என்னை எடுத்து பயன்படுத்துங்க. தொடுங்கப்பா தொடுங்க. வல்லமை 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 அபிஷேக வல்லமை ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. தகப்பனே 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 ஆவியானவரே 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 கண்ணீரும் கஷ்டத்தில வாடுகிற திரளான மக்களை மீட்டெடுக்க முடியும். அபிஷேக வரம் ஆண்டவரே போதகர் சமர்த்தனா கிருபை கர்த்தா என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கிருபையாயிருக்கும்படி என்னாவ தொடுங்க சாமி, என்னாவ தொடுங்க ஐயா, என்னாவ தொடுங்க ஐயா, என் கண்ணை தொடுங்கய்யா. என் கண் பார்வையெல்லாம் கிருபையா இருக்கணும் ஆண்டவரே. என் வாயின் வார்த்தையெல்லாம் கிருபையா இருக்கணும் ஆண்டவரே. தொடுங்கய்யா தகப்பனே, தகப்பனே. மாம்சம் என்னிலே கர்த்தாவே மேலோங்கி இருக்காதபடி பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தை மேலோங்கி இருக்கும்படி ஊற்றுங்கய்யா. இந்த கடற்கரையில நிற்கிற அடியேன் மேல உன் கண்களிலே கிருபை கிடைக்கும்படி தகப்பனே, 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 அப்பா, அப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. தெய்வமே ரபலாதர நமாக்க பலதர நமர பலதரா. தெய்வமே, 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 அபிஷேகநாதா, அபிஷேகநாதா. இந்த காலகட்டத்தில் கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. திரளான மக்களை பக்தியிலும் ஆண்டவரே பயத்திலும் ஆண்டவரே தெய்வீக குணாதிசயத்திலும் ஜெபத்திலும் பரிசுத்தத்திலும் கர்த்தா வேத வாசிப்பதிலும் உம்மை தேடுவதிலும் ஆண்டவரே உம்மை கனம் பண்ணுவதிலும் திரளான மக்களை ஆயத்தப்படுத்த முடியான கிருபை அம்மால ஊற்றும்படி ஜெபிக்கிறேன். திரளான மக்களை கர்த்தாவே மீட்டெடுக்க முடியான கிருபை தாங்கப்பா. தகப்பனே, தகப்பனே, தாவீதின் குமாரனே, ஈசாயின் அரிமரமே, இரட்சகா, நல்லவா, வல்லவரே, தெய்வமே, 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 எல்லாரையும் நேசிக்கிறவரே, எல்லாரையும் அழைத்தவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மக்களே, நீங்கள் எல்லோரும் என்னென்ற வாருங்களே சொன்னீர் ஐயா. ஆண்டவரே, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அநேகருடைய பாவங்களை மன்னித்து உன் சன்னிதானத்திலே கர்த்தர் கிட்டி சேர்க்க என் தேவனை வேண்டிய கிருபைகளினால் என்னை நிரப்பும்படியா ஜெபிக்கிறேன். வரத்தை தாங்கப்பா, வல்லமையை தாங்க, உன் கிருபையை ஊற்று, கிருபையை ஊற்று, மகிமையை ஊற்று. மாரநாதா, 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 உன் பிரசன்னத்தினால் நிரப்பு, உன் வல்லமையினால் நிரப்பு, உங்க தெய்வீக பிரசன்னத்தினால் என்ன நிரப்பு, உங்க மகிமையின் வல்லமையினால் நிரப்பு. ராஜா, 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 தகப்பனே, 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 தந்தையினம் மேலானவர், என்ன தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. இன்னும் ஒரு விஷயம் தேவனே, இன்னும் ஒரு விஷயம் தேவனே, அப்பா, அப்பா, இரக்கம் பாராட்டுங்க சுவாமி. எலியாவின் தெய்வம் அபிஷேகம் எலியாவின் தேவன் என் மேல ஊற்றுங்கப்பா. மோசே பக்தர் நடத்தினது என்ன நடத்துங்கப்பா இந்த காலகட்டத்துல ஐயா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. மோசே பக்தருக்கு கொடுத்த கிருபையின்படி அடியேனுக்கும் கிருபையை ஊற்றும்படி செபிக்கிறேன் தகப்பனே, தகப்பனே, தகப்பனே. எழும்பி பிரகாஷ், ஒளி வந்தது நீயே ராஜா, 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 ராஜா. அநேகரை மீட்டெடுக்க முடியும், அநேகரை விடுதலையாக்கும், அநேகரும் அண்டையில கொண்டு வரும். உன் பிரசன்னத்தை என் மேல ஊற்றும்படி செபிக்க, உன் பிரசன்னத்தினால் என்னை நிரப்பம்படி செபிக்கிற தகப்பனே, தகப்பனே, தகப்பனே. தாயின மேலானவர், தந்தையின மேலானவர், உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறபடி பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி அருள்வாக்கு கொடுத்த அந்த முத்திரை பதிக்கப்பட்டதான சத்திய வேத வசனத்தை கர்த்தா நினைவு கூறும்படி கர்த்தா உம்மை நோக்கி பார்த்து செபிக்கிறேன். உன் வார்த்தைகளை என்னை கர்த்தா நிரப்பும்படி செபிக்கிறேன், வரங்களினால் நிரப்பும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, என் கையை தொடுங்கப்பா, என் கை உன் கையோடு இணையவது கர்த்தாவே. ரபாராதாரா.
என் கையுனோட கையோட நீ பிடிக்கும்படி ஜெபிக்கிறேன். தகப்பனே, தகப்பனே, அப்பா, வானம் உமக்கு சிங்காசனம், பூமி உமக்கு பாதபடி. ஐயா, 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 உபகாரபாஷா ரகாரா. தகப்பனே, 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 இந்த வருஷ வல்லமையை ஊற்றுங்கப்பா. இந்த வருஷ பங்கு எனக்கு தாங்க, இந்த வருஷ கிருபை எனக்கு தாங்க, இந்த வருஷத்தின் அன்பு எனக்கு தாங்க, இந்த வருஷத்தின் ஆசீர்வாதம் எனக்கு தாங்க, இந்த வருஷத்தின் ஆத்மாவை தாங்க, எனக்காக ஆயத்தப்படுத்திக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் தாங்கப்பா. அப்பா, அப்பா, இயேசு சாமி, இயேசு சாமி, பிதாவே, பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, பிதாவே, பிதாவே, ஆளுகை செய்கிறவரே, ராஜா, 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 ரா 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 காராலா, ஆளுகை செய்யும்.
Power off.
ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவரே, ஆவியானவரே,
என் ஆற்றலானவரே, நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும், நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும். நாள் முழுவதும் வழி நடத்தும், நாள் முழுவதும் வழி நடத்தும், விருப்பம் செயல்படுத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும் ஆவியானவரே, ஆற்றலானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே. தகப்பனே, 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 பரிசுத்தாவியானவரே, உம் கிருபையினால் என்ன நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உன்னதங்களில வாசம் செய்கிற தெய்வமே, உன் திருவடி பாதப்படில அடியேன் இந்த நாளிலே ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு உன் கண்கள் கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் திறந்தவைகளும் கர்த்தாவே செவிகள் கவனிக்கிறதுமாய் உண்முள்ள தெய்வமே, உயிருள்ள தெய்வமே, பரிசுத்தமுள்ள தெய்வமே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முன்னோர்களின் பிதாக்களின் தேவனாகிய கல்வாரி நாயகனே, இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமான சர்வல்லமுள்ள தேவனே, இதோ தேவனே, சதா காலங்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவரே, கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று நாமந்தரித்த தேவனே, ஆம் தேவாவியானவரே, தேவாவியானவரே, இளநீலனோடு ரத்தாம்பரனோடு தரித்த மெல்லி பஞ்சனுடனால் இடை கட்டி ஆண்டவரே ஒன்றுக்குரிய நாற்பது அடிகள் வாரால் அடிக்கப்பட்ட முள்முடி சூடினவராய் கர்த்தாவே, மூன்று காயம் போதாதென்று தன் அடிவிழாவின் திறந்த தேவனே, உம் பிரசன்னத்தினால் என்னை நிரப்பும்படி வாக்கு தத்தங்கள் என்னிலே நிறைவேறும்படியாய் என் தேவனோட அபிஷேக மழையிலே கர்த்தாவே நான் நனையும்படியா உம் கிருபை என் மேல ஊற்றுங்கய்யா, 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 ஊற்றப்படட்டும் ஆண்டவரே, உம் பிரசன்னம் என் மேல ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, உன் தெய்வீக பிரசன்னம் ஊற்றட்டப்பா, உன் கிருபை என் மேல ஊற்றட்டப்பா, உன் மகிமை என் மேல ஊற்றப்பட்டப்பா, உன் அபிஷேக பிரசன்னம் என் மேல ஊற்றப்படும்படி அநேக திரளான மக்களை திருமுழுக்கு ஞானஸ்தானத்துல பரலோகத்துல கர்த்தாவே ஜீவ புஸ்தகத்துல பேருதப்படும்படியான கிருபைய அடியேனுக்கு வாய்க்க செய்யுங்க சாமி.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை. உம்முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம் அருகில் எப்போதும் நித்திய பேரின்பம் உண்டு. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே. ரதர கரபலதரனா, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. உன் கிருபை மேல ஊத்துவதுக்கா ஸ்தோத்திரம். என் ஜெபம் கேட்கப்பட்டதுக்கா ஸ்தோத்திரம். உன் மகிமையின் கரம் அசைவாடுவதுக்கா ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நான் தொட்டதெல்லாம் தொடங்க கர்த்தர் நீ கிருபை பாராட்டினதுக்கா ஸ்தோத்திரம். நான் நினைத்ததெல்லாம் உன் நாமம் மகிமைப்படும்படி கர்த்தாவே கைகூடி வந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ஐயா. நான் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் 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 கோடிக்கணக்கான கர்த்தாவே உன் உள்ள நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதங்களை எனக்கு தந்ததுக்காக நன்றி அப்பா. நீ சொன்ன வாக்குத்தத்தமெல்லாம் என்னிலே நிறைவேற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நான் ஜெபித்த இந்த ஜெபங்களுக்கு கர்த்தாவே நீ ஆமென் என்றும் ஆமென் என்றும் பதில் தந்த நம்முடைய மகா கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த சூழ்நிலைகளை கர்த்தர் எனக்கு கர்த்தாவே வாய்க்கை செய்து இந்த நாளில் நம்முடைய சமூகத்தில் அமர செய்த நம்முடைய மகா கிருபைக்காக நன்றி. என் தேவனே, சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. என்னை நடத்தின எல்லா பாதைக்கா ஸ்தோத்திரம். ஆமென்.